அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நட்பை புரிந்திடு நாளும் மகிழ்ந்திடு. பழகும் நண்பர்கள் பலரும் பலவிதம், பழகும் நண்பர்கள் பலரும் பலவிதம், பழகி பார்த்து புரிவது அவசியம். ஆசையுடன் பழகுபவர்கள் அதிகம் பேர் இருந்தாலும், ஆசையுடன் பழகுபவர்கள் அதிகம் பேர் இருந்தாலும் பாசமுடன் பழகுபவர்களும் பல பேர்கள் இருப்பார்கள். பழகும் எல்லோரையும் ஒரே மாதிரி எண்ணாமல், பழகும் எல்லோரையும் ஒரே மாதிரி எண்ணாமல் பழகி பார்த்து புரிவது நல்லது. அன்பும் பண்பும் ஒருங்கே அமைந்து, அன்பும் பண்பும் ஒருங்கே அமைந்து ஆசையும் பாசமும் அதனுடன் சேர்ந்தால், ஆசையும் பாசமும் அதனுடன் சேர்ந்தால் நட்பும் இனிக்கும் நாள்பட நிலைக்கும். நல்லது செய்தால் தட்டி கொடுத்தும், நல்லது செய்தால் தட்டி கொடுத்தும், அல்லது செய்தால் தட்டி கேட்டும் ஆருயிர் நண்பர் நமக்கது வாய்த்தால், ஆருயிர் நண்பர் நமக்கது வாய்த்தால் பேரன்பு கொள்வோம் பெருமையாய் என்றும். நமது நட்பை நாளும் பார்த்து, நமது நட்பை நாளும் பார்த்து உறவுகள் கூட வியந்திடல் வேண்டும். உண்மை நட்பில் உயர்ந்தவர்கள் என்று, உண்மை நட்பில் உயர்ந்தவர்கள் என்று உலகம் கூட பேசுதல் வேண்டும். நாமும் நட்பின் பெருமையை உணர்வோம், நாமும் நட்பின் பெருமையை உணர்வோம், நாளும் மகிழ்ந்து நட்பில் மிதப்போம். நட்பின் பெருமையை நாடும் போற்றும், நட்பின் பெருமையை நாடும் போற்றும், நாமும் மகிழ்ந்து நன்மைகள் புரிவோம். பழகும் நண்பர்கள் பலரும் பலவிதம், பழகி பார்த்து புரிவது அவசியம். ஆசையுடன் பழகுபவர்கள் அதிகம் பேர் இருந்தாலும் பாசமுடன் பழகுபவர்களும் பல பேர்கள் இருப்பார்கள். பழகும் எல்லோரையும் ஒரே மாதிரி எண்ணாமல் பழகி பார்த்து புரிவது நல்லது. அன்பும் பண்பும் ஒருங்கே அமைந்து ஆசையும் பாசமும் அதனுடன் சேர்ந்தால் நட்பும் இனிக்கும் நாள்பட நிலைக்கும். நல்லது செய்தால் தட்டி கொடுத்தும் அல்லது செய்தால் தட்டி கேட்டும் ஆருயிர் நண்பர் நமக்கது வாய்த்தால் பேரன்பு கொள்வோம் பெருமையாய் என்றும். நமது நட்பை நாளும் பார்த்து உறவுகள் கூட வியந்திடல் வேண்டும். உண்மை நட்பில் உயர்ந்தவர்கள் என்று உலகம் கூட பேசுதல் வேண்டும்.
நாமும் நட்பின் பெருமையை உணர்வோம். நாளும் மகிழ்ந்து நட்பில் மிதப்போம். நட்பின் பெருமையை நாடும் போற்றும், நட்பின் பெருமையை நாடும் போற்றும். நாமும் மகிழ்ந்து நன்மைகள் புரிவோம். நட்பின் பெருமையை நாடும் போற்றும், நாமும் மகிழ்ந்து நன்மைகள் புரிவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.